கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சுதந்திரம் பற்றின அக்கறை உள்ள ஒரு மனுஷன் நீங்கள் கொடுத்தாலும் கொடுக்க காட்டியும் அவன் எடுத்துப்பான். இப்போ தான் அதான் சொன்னேன், சிகரெட் பிடிக்கணும்னு நினைக்கிற பொருளை நீங்கள் என்ன பண்ண முடியாது? கெட்டு குட்டி சவராக போகணும்னு நினைக்கிற பொருள் என்ன தான் ஆகும்? கெட்டு தான் போகும். சுதந்திரம் கொடுக்கறதெல்லாம் தப்பு கிடையாது. சுதந்திரம் தான் கொடுக்கணும், சொல்லணும். உனக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம், ஒரு நூறு வருஷம் தான் வாழ போகிற, நான் சொல்கிறது சாராயம் குடிச்சு சாவலாம், நல்லா சம்சாரியாகவும் சாவலாம், உனக்குன்னு ஒரு பொண்டாட்டி கட்டின்னு புள்ளையை பெற்று குடும்பமாகவும் வாழ்ந்துட்டு போகலாம். ஏன்னா விட்டு பொட்டையாகிட்டு என்ன பண்ணிக்கலாம், உன்னை ஆறாயிரம் பாட்டு எழுதிட்டு ஊரெல்லாம் சொல்கிற மாதிரி உனக்கு ஊரெல்லாம் கோயில் கட்டுவாங்க, ஆனால் உனக்கு ஒரு புள்ள இருக்காது அப்படின்னு சொல்லலாம். புரியுதா என்ன சொல்கிறேன்னு? சுதந்திரத்தை எப்போ கொடுக்கணும்? அவன் எப்படின்னா வாழலான்ற அக்கறை உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் அப்படியே இருக்கிறீங்க. என் புள்ள நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க தானே? எந்த அப்பன் தான் புள்ள கெட்டு போனால் பரவாயில்லன்னு நினைப்பான்? நினைக்க மாட்டான். ஆனால் எந்த கெட்டு போன புள்ளைக்கும் அப்பன் என்ன தான் நினச்சிருப்பான்? கெட்டு போன புள்ளையோட அப்பன் நல்லா இருக்கணும்னு தான் நினச்சிருப்பான். ஏன் அந்த புள்ள நாரிப்பாடி ஆயிடுச்சு? பிரச்சனை எங்கே இருக்குது அப்போ? அப்பா கிட்டயா அவங்ககிட்டயா? நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் நீங்களா உங்கள் அப்பாவா? அப்புறமா நிறைய பேர் அப்பான்னு நிற்பானுங்க, அப்பாவிங்க அவங்கெல்லாம்.
ஹேண்டில் பண்றது மொபைல் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா? நம்மளே பிடிங்கி வச்சுக்கணுமா?
நீங்கள் கொடுக்கலாம் தேடிப்பான். மொபைல் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதெல்லாம் கிடையாது. நீங்கள் உங்கள் சுதந்திரத்தில் தான் இருக்கணும். மொபைல் கொடுக்கக்கூடாதுன்னா கொடுக்காதீங்க. இது என்ன கேட்கக்கூடாது. கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கும் போதே தப்பு. அது நீ சம்பாரிச்சு வாங்கிக்கணுங்க. முடியுமா பாருங்க அப்பாவால். பிள்ளைங்க சம்பாரிச்சு வாழ விட்டீங்களா? நீங்கள் சம்பாரிச்சு கொடுத்தீங்களா? நாலேஜ் நீங்கள் குத்தீங்களா? அது வரட்டுன்னு விட்டுருந்தீங்களா? அப்போ நீங்கள் தானே குத்திங்க. அப்போ கொடுங்க, கொடுக்கும்போது குத்துட்டு பிடிக்கும்போது பிடிச்சிங்க. போனை கொடுங்க, விளையாண்டு இருக்கட்டும். குடுறான்னா கே கொடுக்குற மாதிரி இருக்கணும். இந்த கேம் முடிச்சுட்டு தருவோன்னா கொட்டிட்டு பிடிக்கணும். தைரியம் இதனா கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. போனை பிடிக்க முடியும்னா என்ன பண்ணுங்க? கொடுங்க. பிடுங்க முடியாதுன்னா புரியுதா? யார்கிட்ட இருக்குது சுதந்திரன்றது? உங்களது நீங்கள் கொடுக்கக்கூடாது. இல்லை, உங்களை இழக்காத மாதிரி தான் நீங்கள் யாருக்கும் சுதந்திரம் கொடுக்கணும். உங்களை சாவடிக்கிறதுக்கு சுதந்திரம் கொடுப்பீங்களா?
அது கொடுக்கக்கூடாது. நீ எப்படின்னா கெட்டுப்போ, உன்னோட போட்டான், அது யாராக என்ன என்ன பண்ண முடியாது. இப்போ ஃபோன் அப்படி கிடையாது, ப்ரீசியஸ் ஒன்று. உங்கள் ஃபோனை கொடுக்கக்கூடாது யாருக்கும், சீக்ரெட்காக கிடையாது. இதோ உட்காந்துக்கிட்ட கொடுத்தா பணம் காணாமல் போயிடுச்சு, தெரியாத ஒன்று அழுத்திட்டான். நீங்கள் ஒன் எம்பி ரேம் வச்சுங்கிறீங்க, ரெண்டு கேம் போட்டுருவான். அந்த கேம் போனாக்கா கார்டெல்லாம் கிராஃபிக் கார்டெலாம் வேறு மாதிரி ஆகிடும். அப்புறமா ஃபோன் பண்ணால் பேசுகிற மாதிரி இருக்கிறதுக்கு பேசுகிற மாதிரியும் தெரியாது. புரியுதா என்ன சொல்கிறேன்? ஃபோன் எதுக்கு வச்சுக்கிறீங்க? பிள்ளை கொடுக்குறதுக்கா உங்களுக்கா? ஆ, அவன் என் பிள்ளை கொடுக்கலன்னு என்ன கேட்குறீங்க?
எனக்கு கொடுக்குறது வீட்டில் எனக்கு தான் ஃபோன் இருக்கு.
ஃபோன் உங்களுக்கா உன் பிள்ளைக்கா?
ஏன் ஃபோன் எனக்கு?
உன் உன் ஃபோன் உனக்கு தான். உன் பிள்ளைக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? உங்களால் முடியும்னா உங்கள் பிள்ளைக்கு என்ன பண்ணுங்க, உங்கள் ஃபோனை கொடுக்கக்கூடாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? கொடுக்கவே கூடாது, தப்பு. பிள்ளைக்கு ஃபோன் கொடுக்கலாம், ஆனால் அது உங்கள் ஃபோனாக இருக்கக்கூடாது. வாங்கி கொடுக்க வக்கு இல்லாமல் ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்குறேன். அப்படியா சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறீங்க அவனன்னு கேட்குறேன். புரியுதா? நீங்கள் வேர்வை செஞ்சு மாட்டு வண்டி இழுத்து அது பண்ணி சோறு துணி துள்ளாமல் நிலத்தை சேர்த்து வச்சு புள்ளி கொடுக்குறது முட்டாள் தானோ. அப்போ நீ மட்டும் கொடுக்குறியன்னு கேட்காதீங்க, நான் ஈஸியாக வந்து ஈஸியாக கொடுக்குறேன். புரியுதா? நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, உங்களை வருத்தின்னு இன்னொருத்தருக்கு உதவி செய்யக்கூடாது. அது பிள்ளையாக இருந்தாலும் ரூல் ஒன்று தான். அப்போ தான் அவங்கவுங்க வாழ கற்றுப்பாங்க. இல்லைன்னா ஆகும். நீங்கள் எல்லாம் வே வாங்கி கொடுத்துட்டு வேடிக்கை பாருங்க, அவன் உங்களுக்கு கேட்பான் பாரு, அப்போ செருப்பு கட்டி அடிங்க. புரியுதா? எல்லாம் கொடுத்தனா என்ன? புரியுதா இல்லையா? புரிஞ்சிருக்கும், ஆனால் வெளியே சொல்ல முடியாது, கம்பெனியாக இருந்தது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.